எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த இடம் நான் ஆல்ரெடி வந்திருக்க இடம்தான், உங்களுக்கு தெரியும். மகாபலிபுரம். கர்நாடகாவிலேருந்து வந்து இங்கே மகாபலிபுரத்துக்கு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம் ஒரு கிருஷ்ண பரமாத்மாவோட உயர்ந்த இடம், உயர்ந்த நோக்கத்துக்குரிய இடம், உயர்ந்த ஆற்றலுக்குரிய இடம். இந்த இடத்தெல்லாம் பார்க்கறது, இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற ஆற்றலை உணர்றதுங்கிறது அவ்வளோ சாமானியப்பட்ட காரியம் இல்லை. இந்த மாதிரி உயர்ந்த ஆற்றலோட உயர்ந்த செயலாக்கத்தோட ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது, நம்மளுடைய செயலாக்கமாக இருக்குது. இந்த தியானத்துக்குள்ளே எப்பொழுதும் ஒரு நல்ல வடிவத்தை, நல்ல செயலாக்கத்தை எப்பயும் ஒரு நல்ல வடிவத்தோடு பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக இந்த தியானம் ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய புரட்சியையும் இந்த உலகத்தில் ஏற்படுத்த போகுது. இந்த உலகத்துக்குள்ளே இந்த கலையை எல்லா மக்களுக்கும் எல்லா செயலுக்குள்ளேயும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இறைவன் உருவாக்க போகிறான். சமன் பெற வேண்டும் இந்த உலகம். இந்த உலகத்துக்குள்ளே எல்லா மனிதனுக்குள்ளேயும் தன்னுக்குள்ளிருந்து ஒரு தன்னெழுச்சியாக செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் மாறப்போகிறது. ஒரு நல்ல செயலோட நல்ல வடிவத்தோட எல்லா மனிதனும் ஒரு வெளி வெளிமுகமாக தேடுவதோட உள்முகமாக இருக்கும்போது ஒரு மனிதன் நிதானம் அடைவான். உள்முகம்தான் ரொம்ப முக்கியம்னு நான் கருதுகிறேன். தியானம் பழகிற அத்தனை மனிதர்களும் அத்தனை பேருமே வெளிமுகமாக இருந்து செயல்படுறாங்க. அந்த வெளிமுகமாக இருந்து செயல்படுவதனால தான் இறைத்தன்மையை அடைய முடியலை, இறை செயலாக்கத்தை பெறத்துக்கோ அந்த நிதானத்தையோ கடைப்பிடிக்க முடியலை. பல்வேறுபட்ட சோதனைகள், பல்வேறுபட்ட கஷ்டங்கள், பல்வேறுபட்ட துன்பங்கள், துயரங்கள் எது வந்தாலும் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். அங்கே உள்முகமாக உள் ப்ராசஸாக உள் பணி நடப்பதற்கான ஒரு பெரிய வேலைகளை நீங்கள் பார்க்கணும். அது பார்த்தா தான் ஒரு பெரிய செயலாக்கத்தை, பெரிய செயல் வடிவத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு யோகியாகப்பட்டவனுக்கு அவனுடைய நிலையும் அவனுடைய அனுபவத்தையும் பார்க்கும்போது, பிற மனிதர்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. ஆனால் ஒரு யோகியை பிற மனிதர்கள் பார்க்கும்போது ரொம்ப வினோதமாகவும் ரொம்ப வேடிக்கையாகவும் பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப செயலாக இருக்குது. இந்த தியானம்ங்கிறது, இந்த தியானத்துக்குள்ளே இருக்கிற செயல்ங்கிறது, இந்த மெடிடேஷனுங்கிறது, இந்த தியானத்தை ஒரு நல்ல வடிவத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகணுங்கிறதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. இது வந்து பல்வேறுபட்ட ஒரு செயல் வடிவத்தை ஒரு மனிதனை மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த சுவாசத்துக்குள்ள எத்தனையோ அதிசயங்கள் இருக்கிறது, எத்தனையோ அற்புதங்கள் இருக்கிறது. அதுவும் உள் சுவாசமாக உள் வடிவமாக ஒருத்தனுக்கு மாறத் தொடங்கினா அவன் ஒரு பேர் ஆனந்தத்தை அடையிறான் என்று அர்த்தம். வெளிமுகமாக இயங்குவதை நிறுத்திட்டு உள்முகமாக தனித்து நம் இறைவனை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கப்படணும், வாய்ப்பை உருவாக்கி கொள்ளணும். அதுக்கு தான் நம்ம போராடுறோம். நம்ம கொடுக்குற கலைகள், நம்ம கொடுக்குற பயிற்சிகள், சுவாசத்தை கவனித்துக்கிட்டு இருக்கிறத செயலில் ஒரு மனிதனாகப்பட்டவன் நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் வேற போக்கில் வாழ்ந்துட்டு பத்து நாள் உட்காந்து சுவாசத்தை கவனிச்சுட்டு நான் கடவுளாக முடியலை, நான் குருவாக முடியலைன்னா அது வேடிக்கையான செயல். இந்த செயல் ஒட்டுமொத்தமான உடலோட இருக்கிற போக்குகளை மாத்துறதுக்கு ஒரு மனிதனை நம்ம உயர் உயர்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றோம். பத்து நாள், அஞ்சு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள், இந்த மனிதர் அந்த மனிதர், இவங்க அவங்க, வயசு, இது மாதிரி எதுவும் பார்க்குறோமா? நம்ம நம்மள்கிட்ட வர்றாங்க, எல்லா வயசுலையும் எல்லா செயலுக்குள்ளேயும் இருக்கிறாங்க. அவங்களோட உட்காந்து ஏன் பேசுகிறோம்? ஏன் ஒரு கலந்துரையாடல் பண்ணுறோம்? ஏன் ஒரு செயலாக்கத்தை செய்ய நினைக்கிறோம்? ஒரு மகளுக்கும் ஒரு தீட்சையை கொடுக்குறோம், தியானத்தை சொல்லித்தர்றோம். தாய்க்கும் தீட்சையை கொடுக்குறோம், தியானத்தை சொல்லித்தர்றோம். அப்போ நமக்கு தாய் மகள் அப்படிங்கிறது கிடையாது. அங்கே இருக்கிற ஆன்மாவோ அங்கே இருக்கிற உயிர் துளியாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன செயலுன்னா, இந்த கலை ஒரு நாள் பெரிய மாற்றத்தை சந்திக்கும், பெரிய வளர்ச்சியை சந்திக்கும். அது உள் சுவாசமாக மாறும்போது உங்களுக்கு அதோடைய அருமையும் அதோடைய உண்மைத்தன்மையும் தெரிய வரும். அப்போ அதை தெரிய வரும்போது அதோடைய வடிவம், அதோடைய செயலாக்கங்கள் வேறு வடிவத்தில் இருக்கும். இங்கே எழுதப்பட்டிருக்கின்ற நிறைய புத்தகத்தில் இருக்கின்ற வடிவத்துக்குள்ள நிறைய செயலாக்கத்தை நிறைய பேர் படித்து வச்சிருக்கிறாங்க. திருமூலரோ, சிவவாக்கியரையோ, போகரையோ, காகபுஜண்டரையோ, அகத்திய பெருமானையோ, வள்ளலார் எழுதிய திருமுறையில் இருக்கிற அந்த குறிப்புகளோ, எல்லா செயலுமே ஒரு தனி மனிதனுடைய அந்த ஆற்றலிருந்து சொந்த அனுபவத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது, அந்த சொந்த செயலிலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வடிவத்தை எழுதாம நேரடியாக மக்களுக்கு கடத்துறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கோ அந்த வாய்ப்பை நம்ம பண்றோம். அந்த எழுதி வைத்திருக்கின்ற செயல், அந்த எழுதி வைத்திருக்கின்ற வடிவம் என்பது அப்படியே ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனுக்கு நிகழ்மா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு, அதுல நிறைய செயல் இருக்கு. ஏன்னா காகபுஜண்டர், அகத்தியர், போகர், காலங்கிநாதர், ஒரு நம்ம வள்ளலார், இவங்க எல்லாருமே வெட்டவெளித்தன்மையை அடைந்தவங்க. ஒரு மனிதனாக இருக்கிறவன் வெட்டவெளித்தன்மையை அடையிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வட் வெட்டவெளித்தன்மையை அடைய அடைந்தவர்களுடைய செயலை போய் படிப்பு போய் ஒரு மனிதனாக பயிற்சி காலத்தில் இருக்கிறவன் போய் அந்த பயிற்சியை போய் அதை போய் படிச்சுவிட்டு அந்த பயிற்சியை பண்ணால் எப்போ வெட்ட வெளியை அடைய முடியும்? ஒரு ஏணியை மேலே உட்காந்துக்கிறது, மேலே உட்காந்துட்டு நான் வந்து வேற ஒரு வேலை செய்கிறேங்கிறதுக்கு ஒரு வேலை, ஏணியை எப்போ பயன்படுத்தணும் அப்போ பயன்படுத்தணும். தலையில் போய் எப்போ வேலை செய்யணுமோ அப்போ தான் வேலை செய்யணும். நெத்தி பொட்டில் எப்போ வேலை செய்யணுமோ அப்போ தான் வேலை செய்யணும். எதற்காக ஐந்து திருமுறைகள் வள்ளலார் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அந்த ஐந்து திருமுறைக்குள்ளேயும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். மனித வாழ்க்கையில மனித செயலுக்குள்ள மனித பண்புக்குள்ளிருந்து நீ வந்து கீழே இடுப்பு பகுதியிலிருந்து ஒரு ஒரு சக்கரமா ஒவ்வொரு இடமா நீ கடந்து வந்தனா ஆறாவது திருமுறைங்கிறது உனக்கு கழுத்துக்கு மேலே இருக்கிற ஒரு பெரிய செயல், பெரிய உயர்ந்த இடத்துக்குள்ளே நீ போகிறதுக்கான உயர்ந்த செயலாக்கத்தை நீ பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகளை அங்கே நீ உருவாக்கப்படும். ஆறாவது திருமுறையை நீ போய் எடுத்துக்கிட்டு இதுதான் ரைட்னோ, இதுதான் வள்ளலார் சொன்னார் அப்படின்னு நீ வந்து சொல்வது அது மிக சரியாக இருக்காது. ஒரு யோகிக்கு தான் ஆறாவது திருமுறை ஓகே. நீ நேரடியாக யோகியாக போறேன்னா இது என்ன செயல்? எந்த மனிதனும் நேரடியாகலாம் யோகியாக முடியாது. இங்கே நடத்தப்படுகிற வகுப்பு எல்லாமே ஒரு யோகியோடைய பாடத்திட்டத்தை தான் நிறைய பேர் வகுப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கீழே மனித செயலாக்கத்திலேருந்து வரணும். நான் வந்து யோகியோட வகுப்பு எடுக்கலை, என்னுடைய ஆற்றலை வர்றவங்களுக்கு கொடுக்குறேன், அந்த ஆசீர்வாதம் பண்ணுறேன். அங்கே நீங்கள் ஒரு சாதாரணமாக அடிப்படையாக அந்த தியானத்தை கற்றுக்கணும், அடிப்படையாக சாதாரணமாக ஒரு மனிதன் இயல்பாக வரணும் அப்படிங்கிறதான் நான் வந்து போதனைகளோ நான் வந்து ஒரு செயல் வடிவமோ ஒருத்தருக்கு கொடுக்குறேன். சாதாரண மக்களோடு நம்ம நிறைய கலந்துரையாடல் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இயல்பாக ஒரு மனிதன் எல்லா செயல்களையும் கடக்கப்படணும். ஒரு மனிதன் வந்து ஒரு இல்லறத்தான இருக்கிறவனுக்கு தான் நான் வந்து தொண்ணூறு சதவீதம் தியானத்தை கொடுக்குறேன். என்கிட்ட எந்த சன்னியாசியாக யாரையும் நான் உருவாக்கணுங்கிறதில்ல, என்கிட்ட யாரும் அதிகமாக வர்றதில்லை. ஏன்னா என்னுடைய செயலில் என்னுடைய வடிவத்தில் ஒரு கணவன் மனைவியாக இல்லறத்தில் இருக்கிறவங்க, ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டு பல நாள் துன்ப துயரத்தில் இருக்கிறவங்கள மீட்டு எடுத்து அவங்க இல்லறத்தில் இருந்தபடியே ஞான பாதையை தெரிஞ்சுக்கணும், ஞான செயலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதான் செயல். அப்போ அந்த செயலுக்குள்ளேருந்து அந்த வடிவத்துக்குள்ளேருந்து உருவாக்கப்படணும். இங்கே ஒரு ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு செயல் இருக்குது. சந்நியாசம் என்பது மிகப்பெரிய ஒரு செயலாக்கம். சந்நியாசம் என்பது ஒரு மனிதனுக்கு எப்படின்னா, சந்நியாசம் அப்படிங்கிற அந்த வார்த்தையோ அந்த செயலையோ ரொம்ப உயர்ந்த வார்த்தை, ரொம்ப உயர்ந்த செயல். சந்நியாசம் என்பது ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே ஆரம்ப நிலையிலே பிரபஞ்சத்தால் ஒரு முடிச்சு போட்ட அவனை அவனால் மட்டும்தான் சந்நியாசத்தை கடைபிடிக்க முடியும். அந்த நாத விந்து வெளியேறாம ஒரு செயலுக்குள்ள வராம அவனுக்கு ஆண் பெண் தத்துவம் அந்த தன்மையே இல்லாம ஒருத்தன் பிறப்பாலேயே ஒருத்தன் உருவாகிறான் பாருங்க, அவன் தான் சன்னியாச நிலைக்கு இருக்க முடியும். ஒரு மனிதன் ஒரு இல்லறத்தான போய் ஒரு சன்னியாசமாக ஆக்க முடியாது. சில பேர் பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் சன்னியாச முறைகள்ல இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள இந்த தியானத்துக்குள்ள குண்டலினி சக்தியோ வேற செயலோ ஒன்று வந்துச்சுன்னா அந்த சன்னியாசத்தை கலைச்சிரும். நிறைய சாமியார்கள் நிறைய பேர்கள் சர்ச்சைக்குள்ள மாட்டினதோ பெண் சார்ந்து போனதோ இந்த பிரச்சனையோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இறை ஆன்மீகத்துக்குள்ள இந்த செயலாக்கத்துக்குள்ள இங்க நாடிக்குள்ள என்ன பெரிய செயல்னா வாசியா இருக்கட்டும் கிரியாவா இருக்கட்டும் எல்லாமே என்ன தத்துவமாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, என்ன செயலாக உள்ள இருக்கப்பட்டிருக்குன்னா ஆண் பெண் இணைப்பாக தான் இருக்கப்பட்டிருக்கு. தியானம் என்பதே பார்வதி தேவியும் பரமசிவமும் உள்ள இணையறது தான் தியானமே.
இந்த தியானத்தோட வடிவமே இந்த சக்தியே அதுதான். ஒரு சன்னியாசிக்கு பார்வதி தேவி தாயாக இணையிறா. வள்ளலார் மாதிரி, விவேகானந்தர் மாதிரி, ராமகிருஷ்ணர் மாதிரி பெரிய பெரிய சன்னியாசியாக இருக்கிறவங்களுக்கு உள்ள ரெண்டு நாடி இணைந்தாதான் அவங்க யோகியாக முடியும். அப்போ இந்த ரெண்டு நாடி எப்படி இணையுதுன்னா அம்மாவாகவும் மகனாகவும் உள்ள இணையுது. அதில் பேரானந்தத்தை அனுபவிக்கிறான். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு கணவன் மனைவியாக தியானம் பண்ணுற ஒவ்வொரு நாளும் வாசியை உள்ளே போய் உள் சுவாசத்தில் இருக்கும்போது நாங்கள் என்ன ஆகுறோம் அப்படின்னா, ஒரு பார்வதி தேவி சிவன் போல அந்த வேக்கரபாதராக அந்த அந்த பதஞ்சலியாக இருக்கக்கூடிய நாடி ரெண்டு நாடி இணையுது. அப்போ இந்த ரெண்டு நாடி இணையும் போது உள்ள என்ன ஆகுது? ஒரு ஆண் பெண் தத்துவமாக நாங்கள் இணையப்படுகிறோம், அந்த செயலாக்கம் செய்யப்படுகிறோம். அஸ்தநாதியோட தத்துவம் பார்வதி தேவிக்கு பாதி, சிவன் பாதின்னு சொல்றது. உள்ள பார்வதி தேவி உள்ள போய் ஐக்கியமாயிக்கிட்டு வெளியில சிவனா இருக்கிறது, சிவனுக்கு மேலே வெட்ட வெளியா இருக்கிறது, இது எல்லாமே ஆண் பெண் தத்துவத்துக்குள்ளதான் வருது. இந்த ஆண் பெண் செயலாக்கத்துக்குள்ளதான் வருது. அப்போ ஒரு தியானத்தை, ஒரு செயலாக்கத்தை, ஒரு வடிவத்தை பல்வேறுபட்ட முறைகள்ல இருக்கு. ஒரு மனிதன் ஆசைப்படுறான், ஒரு மனிதன் நல்ல நிலை நிலைய ஒரு இடத்துக்கு வர்றான் அப்படிங்கிறதுக்காகலாம் அவனை ஒரு சன்னியாசமாக மாற்றுறதோ சன்னியாசமாக கொடுக்கறதோ அவனுக்கு ஒரு யோகியோடைய தீட்சையை கொண்டு கொடுக்கறதெல்லாம் கொடுக்க முடியாது. கண்டறிஞ்சு பார்த்து இயல்பாக கொடுக்கணும். நான் கொடுக்குற அத்தனை பேருமே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டளையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க பணி என்னன்னா, ஒரு இல்லறத்தில் இருந்து கொண்டு ஒருத்தன் தியானத்தை நன்கு கற்றுக்கொள்ள முடியும். ஒரு இல்லறத்தானா இருக்கிறவன் ஒரு யோகத்தை அடைய முடியும், ஞானத்தை அடைய முடியும், ஞானத்தை பெற முடியும். காவி வேட்டியே கட்டாமல் ஒருவன் ஞானத்தை தொட முடியும், ஞானத்தை பெற முடியும். ஒரு இல்லறத்து பெண்ணாக இருந்து கொண்டு நான்கு குழந்தைக்கு தாயாக இருக்கிறவ சோறாக்கி கொண்டு பருப்பு வச்சு கொண்டு வீட்டில் இருந்து கொண்டே அவள் ஞானத்தை பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இல்லறம் என்பது கணவன் மனைவி என்பது ஆன்மீகத்துக்கு தடை இல்லை, யோகத்துக்கு தடை இல்லை, தியானத்துக்கு தடை இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதனால தியானம் பாதிக்குமானா நிச்சயமா பாதிக்காது. அந்த மாதிரி முற்றிலும் ஒரு செயல் இல்லை. அது அது மாதிரியான போக்குல அதை எப்படி கையாளணும், அதற்குள்ள ஒரு பெரும் அனுபவத்தை பெற்றவனால தான் இதை சொல்ல முடியும். நான் எந்த புத்தகத்தையும் மேற்கோள் காட்டி இதை சொல்லலை, எந்த செயல் வடிவத்தை காட்டி இதை சொல்லலை. போகர் சொன்னார், காலங்கிநாதர் சொன்னார், அவர் நான் அந்த அனுபவத்தை பார்த்ததுனால அந்த அனுபவத்தை பெற்றதுனால தான் இந்த வடிவத்துக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவத்தை கொண்டு சொல்றோம். அப்ப நீங்க என்ன என்ன செயலாக்கமா இருக்கணும்னா, ஒரு மனிதன் மனித வாழ்க்கையில இருக்கிற வாழ்க்கையில அவனுக்கு கிடைக்கப்பட்டிருக்க அந்த மனித வாழ்க்கையையும் கடந்து அவன் அந்த யோக நிலையில ஞான நிலைக்கு போறதுக்கான பாதையை உருவாக்கி கொள்ளணும். அப்ப கீழிருந்து ஒரு மனிதன் உருவாக்கப்படணும், கீழிருந்து ஒரு மனிதன் வரப்படணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஐந்து திருமுறையும் உங்கள் இல்லற வாழ்க்கையில கீழிருந்து மனித செயலாக்கத்திலேருந்து வந்துட்டு நீங்க யோக நிலையில பெரிய நிலையை அடையறதுக்கான ஒரு வாய்ப்பை எங்க உருவாக்கப்படும், ஒரு யோகி நிலைக்கு வரும்போது ஆறாவது திருமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு தேவைப்படுங்கிறதான் வள்ளலாருடைய செயலாக்கமாக வள்ளலாருடைய வடிவமாக இருக்குது. ஒரு யோகியாகப்பட்டவனுக்கு ஒவ்வொரு மாதங்களையோ ஒவ்வொரு வருடங்கள்லையோ அவனுடைய நிலை அனுபவம் என்பது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் அவன் சொல்கிற எல்லாத்துக்குள்ளேயும் மேற்கோள் காட்டுற ஒரே ஒரு செயல் என்னன்னா, இந்த தியானத்தோட வடிவத்தை எல்லா ரூபத்துக்குள்ளேயும் மக்கள்கிட்ட எப்படி போதிக்கலாம், எப்படி எடுத்துகிட்டு போகலாம். முதல் ஆய்வாக ஒரு ஒருத்தன் என்ன செய்கிறான் அப்படின்னா, நாங்களாம் என்ன செய்கிறோன்னா, முதல்ல எங்களை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம், எங்களை நாங்கள் அனுபவமாக பார்த்துக்கிறோம், நாங்கள் முதல்ல எங்களை சோதித்து பார்க்குறோம். தியானத்தை, க வாசிய, சுவாசத்தை, எல்லா செயலாக்கத்தையும் ஒரு செயல் வடிவத்தை பார்த்துக்கிட்டு தான் அதை மக்களுக்கு எப்படி கொடுக்கலாம், மக்கள் அதுலேருந்து எப்படி முன்னேறுவாங்க, அந்த செயலாக்கம் எப்படி வடிவமாக வருங்கிறது தான் நோக்கமாக இருக்குது. வள்ளலாரையோ திருமூலரையோ ரெஃபரன்ஸ் காட்டக்கூடாது. நீங்கள் மாறி நீங்கள் ஒரு வடிவத்தை அனுபவத்தை பெற்றுட்டு வந்து தான் இந்த செயலாக்கத்தை கொடுக்கணும். எங்கள் அப்பா டீச்சராக இருந்தாருங்கிறதுக்காக நான் போய் டீச்சருக்கு படிக்காமையே கிளாஸ் எடுக்க முடியாதுல்ல. எங்கள் தாத்தா டீச்சர் அப்படிங்கிறதுக்காக நான் போய் கிளாஸ் எடுக்கக்கூடாதுல்ல. இந்த யாரோ எங்கள் பெரியம்மா வந்து டீச்சராக இருந்திருக்காங்க, அவங்க எனக்கு பாடம் எடுத்திருக்காங்க, அதனால நான் வந்து கிளாஸ் எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லக்கூடாதுல்ல. அந்த மாதிரி தான் திருமூலரை காட்டுறதோ, வள்ளலாரை காட்டுறதோ, அகத்தியரை காட்டுறதோ, போகரை காட்டுறதோ செயல். உங்களுடைய ஓன் அனுபவம் என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இந்த செயலாக்கத்தை செஞ்சுட்டு தான் இந்த தியான முறைகளை கற்றுக் கொடுக்கணும். இந்த தியானம் என்பது பிறருக்கு நீங்கள் அறிந்த கலையை அவங்க கிட்ட எப்படி கடத்தணும், எப்படி கொண்டு போகணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. பார்த்துக்கங்க, இதை தான் சொல்லணும்னு நினைக்கிறோம். ஐந்து திருமுறைகளையும் ஒருத்தர் படித்து வந்து ஆறாவது திருமுறையும் ஒருத்தர் படிக்கணும். ஏன்னா எல்லா செயலையும் ஒருவன் மனிதன் கடக்கப்படணும். அதுக்குள்ளெல்லாம் கால கணக்கப்படி தான் இந்த பிரபஞ்சம் ஒரு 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 யோகியை எழுத வச்சிருக்கிறது. ஒரு யோகியோடைய செயலாக்கம் இருக்கிறது, ஒரு யோகியோடைய எழுத்துக்கள் இருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்குள்ள மறைப்பொருளாக நிறைய ரகசியங்களும் இருக்கிறது. அதெல்லாம் அறியணும்னா நீங்கள் தியானத்தில் ஒரு இடத்துல மேல்நிலைக்கு போனால் தான் அறிய முடியும். நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. வருகிற பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகா கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில். அந்த தீபத்தை அன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே திருவண்ணாமலையில் அந்த செர்லிங் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து அந்த தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் ஒரு சத்சங்கம் வைத்திருக்கிறோம். அது ஏழு மணிக்கு மேலே தொடங்குகிறோம். அது இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் கார்த்திகை மகா தீபத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, அந்த கூட்ட நெரிசல் இருக்கும், கார் உள்ள அலோடு கிடையாது, பைக்கு உள்ள அலோடு கிடையாது. எப்படி வரணும், என்ன மாதிரின்னு உங்களுக்கு எல்லா அறிவு எல்லா விதிமுறைகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த மகா தீபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க திருவண்ணாமலைக்கு யாராவது வந்தீங்கன்னா இந்த சத்சங்கத்துக்குள்ளே கலந்து கொள்ளுங்க. தியான வடிவத்துக்குள்ள ஒரு நல்ல சத்சங்கமாக பதிமூணாம் தேதி அன்னைக்கு தீபம் ஏற்றுற மகா தீபத்தை அன்னைக்கு தீபம் ஏற்றி முடித்தோன்னே அதே அந்த அருணை ஆனந்தாங்கிற ரெஸ்டாரண்ட்டில், ஏன் அன்னைக்குன்னா அந்த தீபத்தை அன்னைக்கு நிறைய பேர் தீபத்தை பார்க்கணும், நம்மளை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்களோட ஒரு கலந்துரையாடலும் தியானத்துக்கான ஒரு சத்சங்கமாக நடத்தப்படணும். அது சத்சங்கம் தான்.
அது முழுக்க சத்சங்கமாக ஏழுலேருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் சத்சங்கம் இருக்கும். யார் கலந்து கொள்ளனாலும் கலந்து கொள்ளுங்க. நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அங்கு பக்கத்தில் தங்கிறதுக்கு மற்ற விஷயம்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கங்க. அங்கே தங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சத்சங்கத்துக்கான ஹால் இருக்குது. உங்களுக்கு இரவு தேவைப்பட்டால் உணவு அங்கே கொடுக்கப்படும். போக்குவரத்தையோ தங்குறதையோ எல்லா செயலையும் நீங்கள் பார்த்து கொண்டு சரியான முறையில் திட்டம் தீட்டிக் கொள்ளுங்கள். பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகா தீபத்து அன்னைக்கு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.